மினாலியா தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கங்கள். பன்னெண்டு ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி இன்றைய தினம் பகல் பன்னிரெண்டு மணி இருபது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதி ஆரம்பிக்கின்றது. மக நட்சத்திரம் இன்றைய தினம் காலை எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு, அரவணைப்பு, ஒரு நெருக்கம், அந்யோன்யம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு விசேஷமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு சூழ்நிலைகள் மன மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். பொருள் வரவு, பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக குடும்பத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் சில பேருக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து பல மடங்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான சுப காரியங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், உத்தியோகத்தில் வந்து ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் புத்திர வகையில் உங்களுக்கு வந்து ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு மனசு பெருமைப்படக்கூடிய ஒரு புதிய சம்பவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து நடக்கும். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு நல்ல ஒரு கௌரவம், ஒரு செல்வாக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசியிலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய புதிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக வெளிநாடு போவதற்கான ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு சுப செய்தி என்றது உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள உறவு முறையில் வந்து நல்ல ஒரு சுமூகமான ஒரு இனிமையான ஒரு நெருக்கங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீடுகள்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பங்குச்சந்தையில் ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபகரமான ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
துலா ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தை சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு வந்து இன்றைய தினம் வந்து செல்போன் வாங்குறது, ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து பல மடங்கு வெற்றியை வந்து கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான காரியங்களும் நல்ல வெற்றியை வந்து தரும். அதே சமயத்தில் பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு முறையில் ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சில அசௌகரியங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். சில எதிர்ப்புகள், சில தடைகள்லாம் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமைகிறது. அதே சமயத்தில் பண வரவு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சு திருப்திகரமான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் வந்து சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. உத்தியோகத்தில் வந்து கொஞ்சம் கவனக்குறைவுகள் ஏற்படும். மேலிடத்தில் செல்வாக்கு வந்து குறையக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமைகிறது. மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். அதே சமயத்தில் செய்யக்கூடிய புதிய காரியங்களில் சில தடைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து மிகவும் அனுகூலமான தெய்வ பலம் ஏற்படுறதுனால அனைத்து காரியங்களையும் உங்களுக்கு வந்து சுபகரமாக வெற்றிகரமாக வந்து முடியும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிகழ்த்துவதற்கு ஒரு உரிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து அமையும். வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனக்குறைவாக ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. சிறிய வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கின்றது. புதிய காரியங்கள், புதிய முதலீடுகள் வியாபாரத்தில் செய்கிறது, நீண்ட தூர வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.